Hello cutting channel people, கிட்டத்தட்ட சோஷியல் மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்க விஷயம் நேத்ரனோட இறப்பு தான். பொன்னி சீரியல் அது மட்டும் இல்லாமல் மெஜாரிட்டியான சீரியலில் பாவம் கணேசன்ற மாதிரி மொத்த ஹிட்டான சீரியல்லையுமே அவர் வந்து ஒரு சின்ன ஒரு கதாபாத்திரத்தில் இடம்பெற்றிருப்பார். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு நபர் இப்போது நம்ம கூட இல்லை, இறந்துட்டார் அப்படின்னும் போது அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது கேட்கும் போது ஆப்வியஸாக அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் மிக முக்கியமான ஒரு மேட்ரே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து எல்லாருமே வந்து அவரோட இறப்புக்காக வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இப்போது வந்து அவரோட வீட்டுக்கு ஒரு மர்ம பார்சல் வந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்ன அப்படின்னு சொல்லி திறந்து பார்க்காமே வச்சுருந்துருக்காங்க. சரி ஓகே, இப்போ வீட்டை க்ளீன் பண்ணும்போது இந்த பார்சல் ஒன்று ரொம்ப நாளாக வந்து இருக்குது, அது என்னன்னு சொல்லி பார்ப்போமா அப்படின்னு சொல்லி திறந்து பார்த்துருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அதில் என்ன இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம தீபா மேடம் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்கிறேன் வாங்க. முதல்ல மேட்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து நிறைய சீரியல்ஸ்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக வந்து சின்ன ஒரு பையன்லாம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தானா. ஸோ அந்த பையனுக்காக எஜுகேஷனல் செலவுக்காக இவர் வந்து நிறைய பணம்லாம் கொடுத்து உதவி பண்ணி அந்த பையனை நல்லா படிக்க வச்சு நல்லா வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கி கொடுத்து அந்த பையனை ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே அவனை படிக்கவும் வச்சிருக்காரு. நிறைய விஷயங்கள் அந்த பையனுக்காக ஹெல்ப் பண்ணியிருக்காராம். இப்போ அந்த பையன் வளர்ந்து கொஞ்சம் பெரிய ஆளானதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் உடம்பு சரியாத விஷயத்தை கேள்விப்பட்டு நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் பார்த்து சோஷியல் மீடியாஸ் எல்லாம் பார்த்து இவருக்கு வந்து இவர் நேட்டில் கண்டிப்பாக மீட் பண்ண முடியாது, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெலாம் போகிறதுன்றது இம்பாசிபிளான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு மோஸ்ட் பெரிய செலிப்ரிட்டி அப்படின்றதுனால. ஸோ அதனால் அவருக்கு வீட்டு அட்ரஸ் மட்டும் நமக்கு தெரியும் அப்படின்றதுனால ஒரு பார்சல் ஒன்று அனுப்பிச்சி வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பார்சல் ஒன்று அனுப்பிச்சி வச்சிருக்காரு. அந்த பார்சலில் வந்து இவங்க நிறைய கோவில்லாம் போய் nethrun சார் பேரில் அர்ச்சனையெல்லாம் பண்ணி நிறைய திருநீர் அது மட்டும் இல்லாமல் குங்குமம்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. நிறைய கோவில் பிரசாதம்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதில் வந்து ப்ரே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு லெட்டருமே இருந்திருக்கு. சார் நீங்கள் சீக்கிரமாக வந்து நீங்கள் வந்து ரெக்கவர் ஆகணும், என்ன நீங்கள் உங்களுக்கு யார் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், நீங்கள் தான் என்னை படிக்க வச்சிங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க, என்னை ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக சேர்த்து விட்டீங்க, நிறைய வகையில் என் வாழ்க்கையில் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, உங்களால் தான் என்ன கண்டிஷனில் நான் இருந்துகிட்டு இருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு திடீர்னு இப்போ உடல்நிலை முடியல அப்படின்ற விஷயத்தை நான் கேள்விப்பட்டு ரொம்பவே துடிச்சு போனேன். ஸோ அதனால் உங்கள் பேரில் நான் நிறைய கோவிலில் அர்ச்சனை பண்ணியிருக்கேன், என்னால் முடிஞ்ச பிரார்த்தனை பண்ணியிருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக உடல்நலம் தேறிடுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பார்சலில் இருந்திருக்கு. ஸோ இந்த விஷயமும் தீபா மேடம் வந்து இப்போ தான் நோட்டீஸ் பண்ணி எடுத்து பார்த்துருக்காங்க. அச்சோ, அவர் உயிரோடு இருக்கும்போதே இந்த பார்சலை பார்த்து தான் கண்டிப்பாக சந்தோஷப்பட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே வருத்தப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் சோசியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மடோன் அஸ்வின். எஸ், கிட்டத்தட்ட வந்து இவர் தான் நம்மளோட மண்டேலா படத்தோட இயக்குனர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கும்போது இவர் வந்து அடுத்த எல்லா படங்களுமே சூப்பர் டூப்பர் வெற்றியாக அமைஞ்ச நிலையில் அடுத்து யார் கூட வந்து எடுக்க போகிறாரு, யார் கூட நடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கேள்விகள் குழப்பங்களுக்கும் ஆளாக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது விக்ரமோட கை கோக்கிறார் நம்மளோட மடோன் அஸ்வின் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. ஆஹா விக்ரமா, இவரும் எஃபர்ட் போட ரெடி, அவரும் வந்து எஃபர்ட்ஃபுல்லான படங்களை எடுக்க ரெடி. ஸோ அப்படி இருக்கும்போது படம் பயங்கர பிளாஸ்டிங்காக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு நினச்சா ஆப்வியஸாக படம் அப்படி தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து இவங்க ரெண்டு பேரோட காம்போன்றது நியூ திங்காக தான் இருக்க போகுது. பட் இன்னும் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வரல, கூடிய சீக்கிரம் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.